வணக்கம் வணக்கம் Rani cattle farm YouTube நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை வந்து பார்க்க முடியல, ஒரு பத்து நாள் மேலே ஆயிடுச்சு. ஏன்னா இந்த மாட்டுப்பண்ணையில் மாட்டுப்பண்ணையில் வந்து நம்ம எப்படி நடத்தலாம், லாபம் நஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ தற்பொழுது வந்து மாட்டு பண்ணையில் கொஞ்சம் நஷ்டம்னா பால் தனியார் பண்ணையில் கொடுக்குறவங்களுக்கு வந்து நஷ்டத்தில் போயிட்டுருக்கு. ஏன்னா தனியாரில் ரேட் எடுக்கலை, ப ரேட்டு இல்லை, குறைச்சிட்டாங்க. அதே கவர்மெண்ட்டில் ஊற்றுறவங்களுக்கு ஓரளவு ஓகே. அதோடு இல்லாமல் நான் சொன்ன மாதிரி சுயமாக வந்து பாலை கறந்து அவங்கவுங்க வீட்டுக்கு வீடு விற்றவங்க வந்து விற்றுக்கிட்டு இருக்கிறவங்க இன்றைக்கி கரெக்டாக லாபம் கரெக்டாக இருக்குது. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறாங்க. அதான் என்னுடைய லாபம் தரும் மாட்டுப்பண்ணை என்னுடைய இது என்னுடைய மைய கருத்து அப்படின்னா, பால் கறந்து நம்ம மாடு வாங்கணும், பால் கறக்கணும், நம்மளே விற்கணும். மாட்டுக்கு தேவையான தீவனங்கள் வந்து நம்ம தான் வந்து உற்பத்தி பண்ணணும். நம்ம ஓனாகவே தயார் பண்ணி அந்த மாட்டுக்கு போடணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து எல்லாமே நம்ம தான் இருக்கணும். ஒரு நண்பர் வர கேட்டார், நீங்கள் சொல்கிறத பார்த்தா இது இங்கேயே தான் இருக்கணும் போல இருக்க, வேறு எங்கேயும் போக முடியாது அப்படின்னாரு. அப்படிலாம் எதுவும் இல்லை, நம்ம முதல்ல நீங்கள் தெளிவாயிடுங்க. மாட்டு பண்ண வைக்கிற வைங்க பார்ப்போம் அப்படிம்பாங்க நிறைய பேர், பார்த்துக்கலாம் அப்படிம்பாங்க. அப்படிலாம் இல்லை, தெளிவாக நம்ம வந்து மாட்டுப் பண்ணையில் இறங்கி தெளிவாக வந்து அந்த மாட்டுப் பண்ணையை வந்து நம்ம ரன் பண்ணணும்னு வச்சுங்களேன். இந்த மாட்டில் இவ்வளோ தான் லாபம், இதுதான் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆள் போட்டு நம்ம செஞ்சுக்கலாம். சரிங்களா? ஆள் வந்து இன்றைக்கி மாட்டு பண்ணையில் ஆள் வச்சு கண்டிப்பாக செஞ்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் வெளில போகணும் வரணுங்கும்பொழுது நீங்கள் அதுக்குன்னு டெய்லியுமே வந்து நீங்கள் வெளில போக முடியாது வர முடியாது. உங்களுக்கு உங்களுக்கு துணைக்கு வந்து ஒரு ஆள் வச்சுங்க. நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள வச்சு செய்யுங்க. வெளியில் போகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் யாரோ ஒரு ஆள் வச்சுக்கிங்க. ஒரு ஆளோ ரெண்டு ஆளோ வந்து உங்கள் தேவைக்கு வச்சு வேலை செஞ்சுக்கிங்க. அந்த டைமில் நீங்கள் வேலைக்கு போ இது வெளில போங்க. சரிங்களா? இந்த வேலையை மட்டும்தான் கண்டிப்பாக இந்த வேலையை மட்டும் நம்மளா பார்த்தா எல்லாத்துக்குமே லாபம் தான். அதுக்குன்னு வந்து நம்ம இதிலே தான் இருக்க முடியாது, வெளில போக முடியல வர முடியல, எங்கேயும் நல்லது கெட்டது போக முடியல நம்ம இருக்கோம் அப்படின்னா ரொம்ப மனவேதனையாக வந்து சொன்னார். உண்மைதான் அது, நான் இல்லைன்னா சொல்ல, மனவேதனை கண்டிப்பாக உண்டு. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரம்மாவே அதே வார்த்தை சொல்லுவாங்க, எங்கேயும் போக முடியல வர முடியல அப்படிம்பாங்க. இப்பயுமே நான் வந்து வேலைக்கு ஆள் போட்டு தான் இப்போ செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா நாங்களும் கொஞ்சம் வெளியில் போகலாம் வரலாம். ஏன்னா இதுவே ஒரு இதில் இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு தெளிவு அடைஞ்சிட்டோம், மாட்டு பண்ணையில் தெளிவு அடைஞ்சிட்டோம். ஆனால் சொல்லலாம் வந்து ஓகே தான், ஓரளவு வந்து தெளிவடைஞ்சிருக்கோம்.
நிறைய விஷயங்கள்ல நம்ம வந்து ஏமாந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எப்படின்னா, மாடு வாங்குறதுல ஏமாத்துறாங்க, ஓகேங்களா? தவிட்டில் ஏமாத்துறாங்க, தீவனத்தில் ஏமாத்துறாங்க, அனைத்து கலப்படம், வேற ஒன்றும் இல்லை, சரிங்களா? பால் விற்பனையிலையும் சரி, நம்ம விற்கல வேறு ஆள்கிட்ட விற்கிறோன்னா கண்ட நேரம் நம்ம பால் அதிகமாக கறக்கிற நேரத்தில் வந்து பால் ரேட்டு இல்லாமல் போடும், அளவு சரியில்லாமல் ஏதோ ஒரு விஷயங்கள்லாம் இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது. எல்லாம் எல்லாத்தையுமே வந்து நம்ம எல்லாத்துலேயும் எந்தெந்த இதில் எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம கற்றுக்கணும். நிறையா வந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னு வச்சிங்களேன், இது புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஆள் போட்டு கண்டிப்பாக நடத்துங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் ரன் பண்ணலாம். இந்த நம்மள்ட்டே வந்து நம்ம வீடியோ பார்த்தோன்னா ஃபாலோவர்ஸ்லாம் நிறைய பேர் வந்து வேலைக்கு ஆள் வேணும், யாராவது ஃபேமிலியாக ரன் பண்ண அப்படியே இருக்கிறவங்க, யாராவது மாட்டு பண்ணை வேலை செஞ்சவங்க, சம்பளம் ப்ளஸ்ஸு வீடு சாப்பாட்டுக்கு தேவையானதெல்லாம் கொடுக்குறதா வந்து ஒரு ரெண்டு மூணு ஃபாலோவர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. மாடு வச்சுருக்காங்க, பத்து மாடு பன்னெண்டு மாடுன்னு வச்சுருக்காங்க. அவங்களுக்கு ஆள் தேவை அப்படிங்கிறத ஃபோன் பண்ணால் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி யாராவது இருந்தீங்க அப்படின்னா கூட நம்ம நம்பரை வந்து தொடர்பு கொள்ளுங்க, சரிங்களா? அவங்களுக்கு நான் வந்து சொல்லி விட்றேன். உங்களுக்கு போய் பாருங்கள், செட் ஆச்சுன்னா வந்து நீங்கள் சம்பளம் பேசிக்கிட்டு இருங்க, சரிங்களா? இப்படி யாராவது உங்கள்கிட்ட யாராவது எக்ஸ்ட்ரா ஆள் இருக்காங்க அப்படின்னாலுமே வந்து நம்ம தொடர்பு கொள்ள சொல்லுங்கள். நான் வந்து அவங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஏன்னா எனக்கு உங்கள் ஃபாலோவர்ஸ் தான் தேவை. நம்மகிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, என்ன ஏது அப்படிங்கிறத டவுட் கேட்குறாங்க. நீங்கள் வந்து போய் பாருங்கள், சரிங்களா? நம்பர் சொல்லுங்கள், அதாவது ஃபோன் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன், அவங்க அட்ரஸ் சொல்கிறேன், போய் பாருங்கள். உங்களுக்கு செட் ஆச்சு அப்படின்னா, உங்களுக்கு எல்லா வகையிலையுமே நல்லா இருக்குது அப்படின்னா ஓகே, நீங்கள் சேர்ந்து, அது உங்களுடைய ரிஸ்கில் தான் நீங்கள் சேர்ந்துக்கணும். எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஆனால் உங்களுக்கான இது வந்து தொடர்பை ஏற்படுத்தி தரேன், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதேமாதிரி வந்து இப்போ ஷெட்டு கேட்டிருந்தார் வந்து நண்பர் வந்து, இந்த ஷெட்டுலாம் வந்து நம்மளாக போடுறது தான் நண்பா ஷெட்டு, சரிங்களா? நம்ம மாட்டுக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறத நீங்களே அனுபவிப்பீங்க. ரெகுலராக மாடு கட்டுறீங்க, மாடு கட்டுறதுக்கு எவ்வளோ வேணும், சாணியெல்லாம் ஒதுக்கி வைக்கிறதுக்கு எவ்வளோ வேணும், வைக்கோல் போடுறதுக்கு எவ்வளோ வேணும், அந்த வாஸ்து சாஸ்திரப்பெல்லாம் பார்த்துட்டுலாம் நம்மளாம் செய்ய முடியாது, சரிங்களா? உங்கள் இடத்துல உங்களுடைய இடத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்குது, அதுக்கேற்ற மாதிரியே நீங்கள் வந்து ஷெட்டை வந்து போடுங்க. ஏன்னா இந்த கிழக்கு மேற்குன்னு சொல்லுவாங்க, எதுக்குன்னா வெயில் அடிக்கிறத வந்து கொஞ்சம் நீங்கள் அந்த தெற்கு வடக்கில் போட்டிங்கன்னா வெயில் அடிக்கும். அந்த ஒரு விஷயத்துக்காக வந்து கிழக்கு மேற்கு சொல்லுவோம். அந்த கிழக்கு மேற்கில் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், அவ்வளோதானே தவிர நீங்கள் வந்து அந்த பண்ணையை வந்து திரும்பவும் எதுக்காக யூஸ் பண்ணுற மாதிரி அப்படி அந்த இடம் அதை யூஸ் ஆகிற மாதிரி இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஷெட்டை போடுங்க. நீங்களாக வந்து ஷெட்டை போடுங்க, சரிங்களா? நம்ம இவ்வளோ ஷெட்டுங்கிறதெல்லாம் பெரிய முதலீடு, அதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயங்கள். ஃபஸ்ட் நீங்கள் மாடை வாங்கி வளர்க்க ஆரம்பித்து இது எல்லாத்தையுமே முதல்ல ஒரு திட்டம் போடுங்க, சரிங்களா?
மா இந்த பணத்தை மாடு வாங்குகிறோம், எங்கேருந்து பணம் வாங்க போகிறோம், வாங்கிட்டு இல்லை உங்கள் ஓன் பணமாக இருந்தால் இருக்கலாம், மாடு வாங்குறது, அதேமாதிரி கன்று போட்ட மாடாக வாங்குறது, அந்த மாடு எத்தனை லிட்டர் கறக்கும், அதை எங்கே விற்கலாம், சரிங்களா, அதுக்கு தீவனங்கள் எங்கே வாங்கலாம், பசுந்தீவனம் எங்கே ரெடி பண்ணுறது, அது யார் மாடு பார்க்குறது, பராமரிப்புக்கு ஆள், இல்லை நம்ம செஞ்சாலும் சரி நமக்கு துணைக்கு ஒரு ஆள் யார் இருப்பா, நம்ம நம்ம இல்லைன்னா நம்ம ஃபேமிலியில் யார் பார்ப்பாங்க அப்படிங்கிறத எல்லாத்தையுமே யோசிக்கணும். சரிங்களா? நம்ம இதை பார்த்தோம் அப்படின்னா பால் நம்ம யார் விற்கிறது, நம்ம மாட்டு பண்ணையில் இருப்போம், மாடு விற்கிறதுக்கு பால் விற்கிறதுக்கான ஆள் அப்படிங்கிறத வந்து முதல்ல திட்டமிட்டு இந்த விஷயங்களை செய்யணும். அதுக்கேற்ற மாதிரி மாடு எடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி இந்த இந்த இடத்துல எவ்வளோ மாடு கட்டலாம், இவ்வளோ இந்த இடத்துக்கும் நம்ம தீவன பில்லு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கும் எவ்வளோ இடம் இருக்குது, கரண்ட் வசதி எப்படி இருக்குது, தண்ணி வசதி எப்படி இருக்குது, அனைத்துமே நீங்கள் வந்து ஒரு திட்டம் போட்டு தான் அந்த ஒரு விஷயத்த முதல்ல அந்த மாடுங்கிறத கான்செப்ட் மைண்டில் ஏற்றிக்கிட்டீங்க அப்படின்னா மாடு தான் அப்படின்னு முதல்ல முடிவு பண்ணிவிடுங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா அது அந்த மாட்டினுடைய கடைசி வரைக்கும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் யோசிச்சு முதல்ல யோசிங்க. சரிங்களா? நம்மள்கிட்ட என்னென்ன இருக்குது, இப்போ நான் சொல்கிறேங்கிறதுலாம் வந்து என்னுடைய இதை தான் நான் சொல்கிறேன், உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. எந்த வகையில் அமௌண்ட்டுலேருந்து லேண்டுலேருந்து நீங்கள் செய்யக்கூடிய முறையிலேருந்து உங்களுடைய அணுகுமுறையிலேருந்து, சரிங்களா, அதிலிருந்து எதுவுமே நம்மளால் எனக்கு எனக்கு தெரியாது. ஏன்னா என்கிட்ட இது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நான் அதை என்னால் முடிஞ்ச சொல்லுவேன்னு வச்சுக்கிங்களேன். ஆனால் இல்லை அப்படின்னா நீங்களே வந்து உங்களுடைய இது அனைத்தையுமே யோசித்து தான் நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுக்கணும். சரியா? நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஃபஸ்ட்லேருந்து மாடு வாங்க போகிறோம், பார்க்குறது யார், சாணி அள்ளுறதுலேருந்து பால் கறக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் திட்டம் போடணும். திடீர்னு மாடு வாங்கி இப்போ இதெல்லாம் வந்து யூடியூப்ல நிறைய போகிறாங்க, ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் அவ்வளோதான் அப்படி என்னென்னா நம்மளால முடியாது, ஆள் இல்லை அப்படின்னா கண்ணுக்குட்டி வாங்கி வளங்க. இன்றைக்கி வந்து கண்ணுக்குட்டி வளர்ப்புக்கு ஆள் ஆளே இல்லை. கண்டிப்பாக மாடு தான் வருது தவிர கண்ணுக்குட்டி எங்கேயும் வளர்க்குறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதனால் வந்து மா கண்ணுக்குட்டி வளர்க்குறேன், ஓகேவா? இல்லை பாலாக வந்து அதை கொஞ்சம் நம்மள்ட்ட ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சுக்கிட்டு பா பாலை கறந்துட்டு பக்கத்தில் இருக்கிற மாடனுடைய பாலையும் வாங்கி நம்ம முதல்ல சேல்ஸ் பண்ண ஆரம்பிங்க. அதில் நிறையா வந்து கஸ்டமர் சேர்ந்துட்டாங்கன்னா ரேட்டு மாட்டை அதிகரிச்சிங்க. சரிங்களா? பால் கஸ்டமரு இல்லையா தீவன முட்டைகள் வந்து தீவனமே நீங்கள் ஓனாக வந்து இது பண்ணி இப்போ நம்ம இதில் நான் என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு லாபம் வரணும், வாங்கிட்டு போகிற கஸ்டமருக்கு லாபம் வரணும். சரிங்களா? உண்மையாக வந்து நம்ம செஞ்சால் உண்மைங்கிறது வந்து நெருப்பு மாதிரியான ஒரு விஷயங்கள். நம்ம பொய்யான ஒரு விஷயம் செய்யக்கூடாது. சரிங்களா? உண்மையை வந்து நம்ம கண்டிப்பாக உண்மையாக நம்ம தொழிலில் நம்ம இருந்தோம் அப்படின்னா அதை வந்து நம்ம என்றைக்கு இருந்தாலும் நம்ம வெளியில் வருவோம். என்ன தான் வந்து நம்ம அமுக்கி வச்சாலும் நம்ம வெளியில் வந்துடுவோம். நம்ம உண்மையை வந்து கண்டிப்பாக ஜெயிக்குங்கிற மாதிரி உண்மையாலுமே நம்ம நல்லபடியாக தீவனங்களை வந்து நல்லதாகவே செய்யுங்க. ஓகேங்களா? நீங்களுமே யாராவது ஒருத்தவங்க எடுத்து செஞ்சு நம்ம தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்தையும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஊரில் குற குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு குடும்பம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முந்நூறு குடும்பங்கள் வந்து மாடு வச்சுருக்கோம், இல்லை ஒரு இரநூத்தம்பது குடும்பங்கள் வச்சுருக்கோம். சரிங்களா? அந்த இரநூத்தம்பது குடும்பத்தில் உங்களுக்குன்னு உங்கள் பங்காளி, அக்கா, தங்கச்சி கொடுத்தது வாங்கினது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு இருபது குடும்பம் முப்பது குடும்பம் வரும். அவங்களுக்கு முதல்ல உங்களுடைய தீவனங்களை வந்து நல்ல தீவனமாக அரைச்சி நீங்கள் ஓனா அதை வந்து கொடுங்க. தரம் அப்படிங்கிறது மட்டும்தான் நிரந்தரமான ஒரு விஷயம். சரிங்களா? நம்ம தரமான பாலும் அதே மாதிரி நீங்கள் தரமான பால் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான மார்க்கெட்டிங் நீங்களே வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரியே வந்து ஒரு ஒரு பண்ணைகள் வந்து நீங்கள் ரன் பண்ணுங்கள் திட்டமிட்டு. சரிங்களா? இப்படி பண்ணினா தான் நம்ம வந்து இன்றைக்கி இன்றைக்கி இருக்கக்கூடிய காலம் யார் எது பண்ணால் நமக்கு என்ன இருக்குது, எந்த கொரோனா வந்தாலும் சரி, இல்லை பால் எடுக்கவே இல்லைனாலும் சரி, நம்மளுடைய அடித்தளத்தை வந்து நம்ம ஸ்ட்ராங்காக நம்ம இருந்தோம் அப்படின்னா யாராலையுமே நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்தில் வந்து எதுவும் பண்ண முடியாது. கண்டிப்பாக லாபம் தரும் மாட்டு பண்ணையாக வந்து நம்ம ஆரம்பிக்கிற பண்ணை லாபம் தரும் மாட்டு பண்ணையாக மாற்றலாம். அது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. சரிங்களா? உங்களுடைய நான் பேசுனது சரியாக தப்பாங்கிறது உங்களுடைய கருத்துக்களை வந்து கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.